வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் பியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எப்படி இருந்தது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் எட்டு மணி இரவு எட்டு மணி இருபத்தி மூணு நிமிடம், ஆகஸ்ட் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்குள்ளே, அதாவது இந்த இது அப்பர் பேண்டு, இது லோயர் பேண்டு, இதுக்கு இடையில் வர்த்தகமானால் இது டூ வே ட்ரெண்டு. இதை கடந்து ஹோல்டு செய்து இது லோ லோயர் பேண்டு, இது அப்பர் பேண்டு, இது வந்து அப் ட்ரெண்டு ஜோனு, இது லோ டவுன் ட்ரெண்ட் ஜோனு. இது வந்து இதை உடைத்திருந்தால் டவுன் ட்ரெண்ட் ஜோனு, இது அப்பர் பேண்டு, இது லோயர் பேண்டு. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது எங்கே ட்ரேட் ஆகிருக்குன்னு. இது வந்து பாருங்கள், ஹையு இன்னைக்கு த ஹையு, இன்னைக்கு the low, எங்கே ட்ரேட் ஆகிருக்கு? இது டூ வே ட்ரெண்டில் ட்ரேட் ஆகிருக்கு. அதனால் இப்போ இது என்னென்னா ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி two way trend, up down ட்ரெண்டும் இருக்கும், அப் ட்ரெண்டும் இருக்கும். ஆனால் அது நிலைகள் மாறுபடும். அதை என்ன நிலை நிலைகள் நான் சொல்லிடுறேன். இப்போ ஆகஸ்ட் பதிமூணுக்கு ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நிலைகள் என்னென்னா, ட்ரெண்டு என்னென்னா two way trend, up trend, down trend இதற்கு இடையில் இருக்கும். இடம்னா மேலே இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு, கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ டவுன் ட்ரெண்டுக்கு போகணுன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டை உடச்சா டவுன் ட்ரெண்டு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பத்து டார்கெட்டு. அப் ட்ரெண்டுன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழை கடந்து ஹோல்டு செய்ய வேண்டும். அப்போ இருபத்தஞ்சாயிரம் டார்கெட்டு. இதுதான் நிலைகள். ஆனால் இது கூட வா வார அளவிலான நிலைகளை இணைத்து புதிதாக தருகிறேன். ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சப்போர்ட்டாக இருக்கும். இதற்கு இடையில் வர்த்தகமும் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். டவுன் ட்ரெண்டும் இருக்கலாம், அப் ட்ரெண்டும் இருக்கலாம்னு. நான் இப்போ இது கூட நம்ம வார அளவுகளை மிக்ஸ் பண்ணணும். எப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழை தொடுவதற்கு முன்பு இரண்டு நிலைகள் ஏற்கனவே இந்த வார அளவிலான மினி ரெசிஸ்டன்ஸ் நம்பர் ஒன்று இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, வார அளவிலான மினி ரெசிஸ்டன்ஸு நம்பர் டூ வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இந்த இந்த நிலைகளை ஏற்கனவே தொட்டு கீழே இறங்கிருச்சு. அதனால் இது வந்து உங்களுக்கு வந்து சப்ளை ஜோன், இது தொட்டவுடன் இறங்க வாய்ப்பு. சரி, இப்போ ஏற்கனவே வந்து கீழே வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஒம்போதுங்கிற நிலைகளை தொட்டு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பவுன்ஸ் ஆகிருக்கு. அதனால் இது வந்து கீழே வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது மற்றும் இருபத்தி நாலாயிரத்தி நாலு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இது டிமாண்ட் ஜோனு. இதை தொட்டவுடன் மேலே ஏற வாய்ப்பு. சரி, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழை கடந்து ஹோல்டு செய்தால் இப்போ இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு மற்றும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சாயிரம் என்ற நிலையை தொடக்கணும். சரி, கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நிலை நிலையை உடைத்தால் டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிடும். இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்து, இருபத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ஏழு என்ற மல்டிபிள் சப்போர்ட் நிலைகளை அடையும். இதுதான் நிலைகள். அதுக்கு தகுந்தபோல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.